Hi students, welcome to Muppadai Training Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் எல்லாரும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் டீகோடிங் ப்ளஸ் சிலபஸ் வீடியோ போடுங்க சார் அப்படின்னு கேட்டதுனால நம்ம அடுத்த சப்ஜெக்ட் எதுக்கு போயிருக்கோம்னா பாலிட்டி பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? பாலிட்டிக்கு போகிறது பாலிட்டியோட சிலபஸ் என்ன இருக்குது, அப்புறம் அதோட ப்ரீவியஸ் கொஸ்டின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயோட கொஸ்டின் வந்து இங்கே பார்க்கலாம். ஓகேங்களா சார்? ஸோ பாலிட்டியோட சிலபஸ் முதல்ல என்ன சார் கொடுத்துருக்காங்க? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு. ஸோ இந்த இந்திய அரசியலமைப்பு பார்க்க தான் சார் இது குட்டி டாபிக். இதுக்குள்ளே என்னென்ன அடங்கும்னு கேட்டிங்கன்னா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை உரிமைகள், அதுக்கப்புறம் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அடிப்படை கடமைகள், D P S P directive principle of state பாலிசின்னு சொல்லுவாங்க. ஸோ அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து இது ஒரே டாபிக்கில் தான் கவர் ஆகும், இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படின்ற டாபிக்கில். அது மட்டும் இல்லாமல் மேக்கிங் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கம், அதுவுமே வந்து இந்த டாப்பிக்கில் தான் சார் கவர் ஆகும். ஓகேங்களா? தென் சிட்டிசன்ஷிப் குடியுரிமைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. தென் எலெக்ஷன்ஸ் தேர்தல், தென் பார்லிமெண்ட் பாராளுமன்றம் பற்றி, அதுக்கப்புறம் ஸ்டேட் லெகிஸ்லேச்சர் மாநில சட்டமன்றங்கள், தென் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நிர்வாகம். அது என்ன சார் நிர்வாகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸிக்யூட்டிவ்ஸ்ல யார் யார் சார் வருவாங்க, யூனியன் லெவலில் யார் வருவாங்க, ஸ்டேட் லெவலில் யார் வருவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். யூனியன் லெவலில் யார் யார் சார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிரசிடென்ட் இருப்பார், பிரைம் மினிஸ்டர் இருப்பார், அப்புறம் வைஸ் பிரசிடென்ட் இருப்பார், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருப்பார். இங்கே அதே போல் அதே செட்டப்பில் இங்கே யார் சார் இருப்பான்னு கேட்டிங்கன்னா கவர்னர் இருப்பார், அதுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டர் இருப்பார், அப்புறம் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அவங்களுமே வந்து இங்கே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களை பற்றி எல்லாம் படிக்கிறது தான் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நிர்வாகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜுடிஷியல் சிஸ்டம் நீதி அமைப்பு, இது இங்கே என்னென்ன சார் படிப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹை கோர்ட் இருக்கு, உயர் நீதிமன்றம், அப்புறம் சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம், அப்புறம் சப்பார்டினேட் கோர்ட் கீழ் நீதி கீழமை நீதிமன்றங்கள், அதை பற்றி படிக்கிறது தான் வந்து ஜுடிஷியல் சிஸ்டம். ஓகேங்களா? லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் உள்ளாட்சி நிர்வாகம். இங்க என்ன சார் நம்ம படிப்போம்? இங்க என்ன படிப்போம்? பஞ்சாயத்து ராஜும் முனிசிபாலிட்டியும். பஞ்சாயத்து ராஜ்ன்றது ரூரல் லோக்கல் பாடின்னு சொல்லுவோம். ஸோ முனிசிபாலிட்டின்றது அர்பன் லோக்கல் பாடி, நகர்ப்புற அமைப்புகள். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன சார் இருக்கு? சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப், மத்திய மாநில உறவுகள் பத்தி கொடுத்துருக்காங்க. Then foreign policy and other related topics, ஜாகிரபியில் பார்த்தோமே அதர் ரிலேட்டட் டாபிக்ஸ் இங்கேயுமே கொடுத்துருக்காங்க. வெளியுறவு கொள்கைகள், இது தொடர்பான தலைப்புகள். ஸோ டோட்டலாக செக்ரிகேட் பண்ணீங்கன்னா எத்தனை தான் சார் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, டோட்டலாக என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தான் சார் இருக்குது. ஓகேங்களா? இந்த பத்து டாபிக்குமே நீங்கள் யூனியன் லெவல் என்னென்ன இருக்குது, ஸ்டேட் லெவல் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி படிச்சிட்டீங்கன்னா போதும், நம்ம பாலிட்டியுமே வந்து ஒரு ஈஸியான சப்ஜெக்ட் தான். ஓகேங்க சார். இதுக்கப்புறம் இந்த பாலிட்டி வந்து எப்படிலாம் சார் கொஷின் ரைஸ் ஆகிருக்கு ப்ரீவியஸ் இயரில், அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அப்படி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கொஷின் போய்டுவோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஷினில் என்ன சார் கொடுத்துருக்காங்க? Town panchayat has about ten thousand population, it is between village and city அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். சுமார் பத்தாயிரம் பேர் வாழக்கூடிய ஊராக இருந்தால் பேரூராட்சி எனப்படும், இது நகரத்துக்கும் கிராமத்துக்கும் இடைப்பட்ட ஊர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது statement, those area which have a population more than one lakh and higher amount of revenue is found below the city of municipal corporation is called as municipality அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ மாநகராட்சிக்கு அடுத்ததாக நிலையில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையுடன் வருவாய் அதிகம் இருக்கும் ஊர் தான் என்ன சார் சொல்லியிருக்காங்க? நகராட்சி. நகராட்சிக்கும் அதுக்கப்புறம் டவுன் பஞ்சாயத்து பேரூராட்சிக்கு வந்து டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க சார். இதுக்கான ஆன்சர் என்ன சார் கேட்டிங்கன்னா இது ரெண்டுமே கரெக்ட் தான். ஓகேங்களா? So one and two C. இதுக்கான ஆன்சர் வந்து சி, ரெண்டுமே கரெக்ட் தான் சார். இதுக்கான டேட்டா எங்கே சார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம சிக்ஸ்த்து புக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க சார். ஓகேங்களா? நம்ம சிக்ஸ்த்து புக்கில் எங்கே பாருங்க, அங்கே ஸ்டேட்மெண்ட் என்ன இருந்துச்சோ டிட்டோ அதே தான் இங்கேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. எதுவுமே வந்து சேஞ்ச் ஆகல, ஒரு வார்த்தை கூட சேஞ்ச் ஆகலை. இங்கே பாருங்க, அதே போல் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பத்தாயிரம் பேர் வாழக்கூடிய ஊராக இருந்தால் அதுதான் என்ன சொல்றாங்க? பேரூராட்சி. இதே போல் முனிசிபாலிட்டிக்கான டெஃபினேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. More than one lakh population and high amount of revenue, அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா முனிசிபாலிட்டி. ஓகேங்களா? நகராட்சி ஒரு லட்சத்துக்கும் மேலே மக்கள் தொகை இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அதிக வருவாய் தரக்கூடிய வந்து ஒரு நகராட்சியாக இருக்கணும். அந்த ஊர் தான் என்ன சொல்லுவாங்க? நகராட்சி அப்படின்ற போல பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ இது எந்த டாப்பிக்கில் சார் நம்ம செக்ரிகேட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்க, லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் பார்த்தோம் பார்த்தீங்களா, உள்ளாட்சி நிர்வாகம், அதுக்கீழே தான் வந்து இந்த டாபிக் இந்த ஒரு கொஸ்டினை வந்து நம்ம செக்ரிகேட் பண்ணலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க? Next question, which of the following condition is not becoming the citizen of India அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவைகளில் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறைகள் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்கான். ஸோ இந்திய குடியுரிமை பெறணும்னா அதுக்கு அஞ்சு வழி இருக்குது சார். அது என்னென்ன வழின்றது அதுவுமே நம்ம டென்த்து புக்லேயும் இருக்கும், எயித்து புக்லேயும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம டென்த்து புக்கில் என்ன சொல்கிறார்? சிட்டிசன் குடியுரிமை பெறுதல் வந்து எந்தெந்த வகையில் பெறலாம் அப்படின்னு பாருங்களேன். By birth, by descent, by registration, by naturalisation, அப்புறம் பை இன்கார்பரேஷன் ஆஃப் டெரிட்டரி, பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம், பதிவின் மூலம், இயல்புரிமை மூலம் மற்றும் பிரதேச நாடுகளை இணைப்பின் மூலம் அப்படின்ற அஞ்சு மூலமா வந்து என்ன சார் பண்ணலாம், ஒருத்தர் வந்து இந்திய குடியுரிமையை வந்து வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன சார் கொடுத்துருக்காங்க? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பை டெசன்ட் பிறப்பின் மூலம் வாங்க முடியும், பை பர்த் பிறப்பின் மூலம் வாங்க முடியும், பை டெசன்ட் வம்சாவளி மூலம் வாங்க முடியும், அக்வயரிங் ப்ராப்பர்ட்டி இது கரெக்டாக சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. சொத்துரிமை பெறுவதன் மூலம் ஒருத்தர் வந்து இந்திய குடியுரிமை வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் வாங்கவே முடியாது சார். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா சி தான். ஏன்னா not condition for becoming citizen of India அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பை நேச்சுரலைசேஷன் இயல்பு இயல்பு குடியுரிமை மூலம் பெற முடியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான டேட்டா இது நம்ம எந்த டாபிக்ல சார் பிரிக்கலாம்? சிட்டிசன்ஷிப் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு, குடியுரிமை, அதுக்கீழுமே வந்து நம்ம இதை பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா சார்? ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க? Which article provides constitutional remedy to the citizen at Supreme Court அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தின் மூலம் குடிமக்களுக்கு அரசியலமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு எந்த உறுப்பு வந்து வழிவகை செய்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு என்ன சார் ஆன்சர் இருக்குன்னா ஆர்டிகல் தேர்ட்டி டூ.
கான்ஸ்டிடியூஷனல் ரெமிடிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டவுடனே அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமைகள் எங்க சார் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு பிரிவு முப்பத்தி ரெண்டு தான் சார் இருக்கு. நம்ம அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டா நம்ம எங்க சார் போகலாம்? சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போகலாம், எங்க ஹை கோர்ட்டுக்குமே போகலாம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு எந்த வகையில் சார் போக முடியும் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு மூலியமா வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கும், ஆர்டிகல் இரநூத்தி இருபத்தி ஆறு மூலியமா நாங்கள் எங்க சார் போகலாம்? ஹை கோர்ட்டுக்குமே வந்து போகலாம் சார். ஓகேங்களா? ஆனால் நம்ம கொஸ்டின்ல வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு எந்த ஆர்டிகல் கேட்டிருக்காங்க? ஆர்டிகல் தேர்ட்டி டூ. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பி. அதுக்கான டேட்டாவுமே வந்து நம்ம டென்த் புக்கில் தான் இருக்கு, பார்த்துக்கோங்க. Under article two twenty six high கோர்ட்டுக்கு போகலாம். அதே போல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து சேம் பவர் எங்கே சார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் தேர்ட்டி டூ. ஓகேங்களா? சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு கீழே வந்து உச்ச நீதிமன்றத்துக்கும், சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தி ஆறு மூலயமா வந்து உயர் நீதிமன்றத்துக்கும் வந்து நம்ம எங்கே சார் உயர் நீதிமன்றத்துக்கும் போகலாம் நம்ம அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டால். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க? சூஸ் the correct answer அப்படின்ற போல கொடுத்துருக்காங்க. சரியான விட விடையை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல சார் சரியான விடை பார்த்துருவாங்களா? பாருங்க sir, Rajya Sabha, Lok Sabha, Tamil Nadu legislature, Pondicherry legislature கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் நமக்கு என்ன சார் தெரியும்? லோக்சபா வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. இப்போ அட் ப்ரெசென்ட்ல வந்து லோக்சபா வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் தான். இது மட்டும் தான் சார் கரெக்ட், மற்ற எல்லாமே வந்து தப்பு தான். ஸோ லோக்சபாவில் மேக்ஸிமம் மெம்பர்ஸ் எவ்வளோ இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. அதே போல நம்ம மாநிலங்களவை ராஜ்யசபால மேக்சிமம் மெம்பர்ஸ் எவ்வளோ இருக்காங்க கேட்டீங்கன்னா இரநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அட் ப்ரெசென்ட் இப்போ தற்போதைக்கு எவ்வளோ பேர் சார் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா லோக்சபால இரநூத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சையும் ராஜ்யசபால வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சையும் வந்து இருக்காங்க. ஓகேங்களா சார்? இந்த விஷயம் இப்போ எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக டேட்டா மாறும் சார். அட் ப்ரெசென்ட்ல வந்து இப்போ எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எத்தனை பேருன்ற டேட்டா மாறும். இப்போ டேட்டா மாறும்போது இந்த விஷயத்தையுமே வந்து கரெக்டாக வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுக்கான டேட்டா பாருங்க சார். இதுவே வந்து டென்த் புக் தான். லோக்சபா வந்து இது மேக்ஸிமம் மெம்பர் ஆஃப் லோக்சபா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அட் ப்ரெசன்ட் அட் ப்ரெசன்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. தற்சமயம் மக்களவை உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. மொத்த உறுப்பினர்கள் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா சார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து லோக்சபா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் என்ன சார் கேட்டிருக்காங்க? How many how many years tenure of village panchayat அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கிராம பஞ்சாயத்துகளின் பதவி காலம் எத்தனை ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் கிராம பஞ்சாயத்துக்கும் ஐந்து ஆண்டுகள், ஃபைவ் இயர்ஸ் தான். இதுக்கான டேட்டாவுமே எங்கே சார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம நைன்த் புக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, வில்லேஜ் பஞ்சாயத்து. வில்லேஜ் பஞ்சாயத்துனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. வில்லேஜ் பஞ்சாயத்து இருக்கிற பிரசிடென்ட், வார்டு மெம்பர்ஸே வந்து பீப்புள் தான் வந்து டைரெக்டாக எலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு வயசுக்கு மேலே தான் எலெக்ஷனில் வந்து கண்டெஸ்ட் பண்ண முடியும். சப்போஸ் இருபத்தொரு வயசு இருந்துச்சுன்னா நீங்களுமே ஒரு வார்டு மெம்பராக நிற்கிறதுக்கு தகுதிகள் உள்ளது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட டென்யூர் எவ்வளோ சார் கொடுத்துருக்காங்க? ஃபைவ் இயர்ஸ் அப்படின்ற போல கொடுத்துருக்காங்க. தமிழ்லேயே பாருங்க, அவர்களின் பணிக்காலம் எத்தனை ஆண்டுகள் சார்? ஐந்து வருடம். இந்த அஞ்சு வருஷத்துல நமக்கு வந்து கொஷினாக கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் இயர்ஸ்.
ஐந்து வருடங்கள். ஓகேங்களா? ஸோ இதை வந்து எந்த டாபிக் சார்? இதுவுமே வந்து லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் அந்த டாபிக்கில் தான் வந்து நம்ம பிரிக்கணும். ஓகேங்களா சார்? அடுத்த கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் என்ன சார் இருக்கு? Amnesty International an organisation which campaign for அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் அம்ஸ்டி இன்டர்நேஷனல் என்னும் அமைப்பு எதற்காக பிரச்சாரம் செய்கிறது செய்து வருகிறது அப்படின்ற போல கொஸ்டின் கேட்டால், இவங்க எதுக்காக சார் உழைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனித உரிமையை வந்து பாதுகாக்கிறதுக்காக ஏற்பட்ட ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு அமைப்பு தான் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆம்ஸ்டி இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவில் வந்து மண் அடிப்படை உரிமைகள் அடிப்படை உரிமைகள் இல்லாமல் மனித உரிமைகளை வந்து பாதுகாக்கிறது என்னென்ன சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் plus state human rights commission, மாநில மனித உரிமைகள் ஆணையம் வந்து இருக்குது. அதே போல் வந்து அது இல்லாமல் சில தொண்டு நிறுவனங்கள் அதெல்லாம் இருக்குது. அது போல் ஒன்று தான் சார் வாலண்டியர் ஆர்கனைசேஷன். இது ஒன்று இங்கே பாருங்கள். இதுக்கான டேட்டாவுமே வந்து எங்கே சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்டி இன்டர்நேஷனல் நம்ம எயித்து புக்கில் வந்து இருக்குது. இது எந்த டாபிக் கீழே சார் நம்ம செக்ரிகேட் பண்ணலாம்? இது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கீழுமே வந்து நம்ம செக்ரிகேட் பண்ணலாம் சார். ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம் சார். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருங்க? The commander in chief of defence forces, பாதுகாப்பு படைகளின் தலைமை அதிகாரி யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் கொடுத்தாங்க defence minister, prime minister, president of India, none of the above. நம்ம எல்லாருக்குமே தெரியும் யார் சார் பிரதமரா, பாதுகாப்பு அமைச்சர், இந்திய குடியரசுத் தலைவரான்னு கேட்டீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் தான் என்ன சார் சொல்லலாம்? ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் முதல் குடிமகனாக இவர் தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் supreme commander of chief armed force அப்படின்ற போல இவர் தான் சொல்லுவோம். ஸோ நம்ம கொஸ்டினுக்கான டேட்டாவுமே இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? முப்படைகளின் முப்படைகளின் தலைமை தளபதி யாரா செயல்படுறாங்க அப்படின்னா நம்ம குடியரசுத் தலைவர். ஃபர்ஸ்ட் குடியரசுத் தலைவர் யாரா இருக்காங்க, ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யார் இருந்திருக்காங்கன்னா நம்ம ராஜேந்திர பிரசாத் இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து எந்த டாபிக்ல சார் செக்ரிகேட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நிர்வாகம் அப்படி ஒரு டாபிக் பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த டாபிக்ல இவர் வந்து யூனியன் எக்ஸிக்யூட்டிவ்ல வருவார். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் போயிடலாம் சார். அடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க? ஒரு ஆக்டை பற்றி கொடுத்துருக்காங்க, போக்சோ சட்டம், POCSO act two thousand eleven which gives protection to whom. இந்த கொஸ்டின் எல்லாருக்குமே வந்து ஒரு கன்ஃபியூஷனான கொஸ்டின் தான் சார் இருக்கும். கொஸ்டினை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் எழுத போகிறவங்களா இருந்தால் எப்படி சார் இருக்கும்? நம்ம எல்லாருமே நினச்சிருப்போம் போக்சோ சட்டம், இந்த லோகோவை பார்த்தோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்ன சார் அப்படின்னா இது வந்து கேர்ள்ஸ்க்காக போடக்கூடிய, கேர்ள்ஸ் சைல்டுக்காக போடக்கூடிய சட்டம் தான் அப்படின்னு நம்ம நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இங்கே தான் கொஸ்டினில் ட்விஸ்ட் வச்சிருக்காங்களே, என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆக்ட் என்ன சார் சொல்லுது? Act defines a child as any person below eighteen years of age. இங்கே வந்து என்ன சார் மென்ஷன் பண்ணல, பாய் சைல்டு கேர்ள் சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு மேல் சைல்டு கேர்ள் சைல்டு மென்ஷன் பண்ணல. ஸோ பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட எல்லா குழந்தைகளுமே இது பாதுகாக்குது அப்படின்ற போல தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இச்சட்டம் பதினெட்டு வயசு வயது உள்ளவரை குழந்தைகளை குழந்தைகளை வந்து வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்ற போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னவா சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து Both male and girl child below eighteen years of age, பதினெட்டு வயது நிரம்பாத ஆண் மற்றும் பெண் குழந்தைகள். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருமே என்னதான் சொல்லுவோம், நம்ம குழந்தைகள் தான் சொல்லுவோம். குழந்தைகள் எங்க சார் ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படின்லாம் தனித்தனியாக வந்து இந்த சட்டத்தில் வந்து தனித்தனியாக சொல்லல. சைல்டுனா ரெண்டு பேரும் சேர்த்து தான். ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம் சார். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க? Who is Malala Yousafzai அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மலாலா யூசப்சாய் எல்லாருமே தெரிஞ்சும் சார். இவங்க வந்து நோபல் பிரைஸ் பெற்ற ஒரு பெண்மணி தான் அப்படின்னு. அப்படின்னா யார் சார்? இவங்க வந்து ஃபீமேல் எஜுகேஷனுக்காக போராடின ஒரு பர்சன் தான். ஸோ இதை பார்த்தோன்னே தெரியும், பியூட்டி குயினா, ஒலிம்பிக் மெடலோ, பாகிஸ்தான் ஆக்டரோ அப்படின்னு பார்த்தோன்னே இந்த கொஸ்டின் படிக்க வேண்டிய அவசியம் கூட இருக்காது. பார்த்தோன்னே நம்மளே ஆன்சர் பண்ணலாம். இவங்க வந்து பாகிஸ்தான் ஆக்டிவிட்டிஸ்ட், ஃபீமேல் எஜுகேஷனுக்காக போராடினா அப்படின்னு நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம். அந்த மாதிரி டேட்டாலாம் நமக்கு படிக்காம ஞாபகம் வரும் சார். ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து நம்ம நைன்த் புக்கில் கொடுத்துருக்காங்க சார். ஓகேங்களா? ஸோ நைன்த் புக்கில் இவங்க பிக்சர் கொடுத்துட்டு இவங்க எதுக்காக வந்து போராடி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்க, குவாலிட்டி எஜுகேஷன். ஓகேங்களா? தரமான கல்விக்காக தான் வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போராடி இருக்காங்க. அந்த கொஸ்டின் தான் வந்து கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. Pakistan activity for female education. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன சார் கேட்டிருக்காங்க? அடுத்த question, McMahon line is the boundary line between. McMahon கோடு என்று அழைக்கப்படும் எல்லை கோடு எந்த இரு நாட்டுகளுக்கு இடையே ஆனது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எந்தெந்த நாட்டுகளுக்கு சார் இடையே போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவில் தான் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கான டேட்டாவுமே வந்து நம்ம ஸ்கூல் புக் டென்த்து புக்கில் இருக்குது, இதை பார்த்துக்கோங்க. This boundary line is between China, India and east of Bhutan அப்படின்ற போல இருக்கு. ஓகேங்களா? இந்தியா, சீனா மற்றும் பூட்டானின் கிழக்கு பகுதிகள் ஆகிய பகுதிகளில் இடையே போடப்பட்டது தான் என்ன சொல்றோம், மெக் மோகன் லைன். இதே போல நீங்களாம் படிச்சிருப்பீங்க ரேட் கிளிஃபே லைன், அது யார் யாருக்கு சார் போட்டிருப்பாங்க? நம்ம இந்தியா, பங்களாதேஷ் இல்லை பாகிஸ்தான் சொல்லிக்கோம். இதே போல டுரான் லைன் யார் யாருக்கு இடையில போட்டாங்கன்றது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இது எந்த டாப்பிக்கில் சார் பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்டர்நேஷனல் ரிலேஷன், ஃபாரின் ரிலேஷன் அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த டாப்பிக்கில் வந்து இந்த கொஸ்டினை வந்து செக்ரிகேட் பண்ணலாம் சார். ஸோ அடுத்த கொஸ்டின் என்னவா சார் இருக்கு? அடுத்த question, headquarter of BRICS organisation. BRICS அமைப்பின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் எங்கன்னு கேட்டிருக்காங்க. எங்க சார் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷாங்காய். ஷாங்காய் தான் வந்து இருந்திருக்கு. பிரிக்ஸ்னா என்ன sir? B for Brazil, R for Russia, I for India, C for China, S for South Africa. ஓகேங்களா? ஸோ இதுக்காக headquarters, BRICS organisation headquarters எங்கே சார் இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஷாங்காய், அதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சீனாவின் ஷாங்காய் நகரில் தான் வந்து என்ன அமைந்திருக்கு, நம்ம பிரிக்ஸோட தலைமையகம் வந்து ஹாங் ஹாங்காயில் தான் வந்து ஷாங்காயில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா?
ஸோ இதை வந்து எந்த டாப்பிக்கில் சார் பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த ஃபாரின் ரிலேஷன் அதுக்கீழே வந்து பிரிச்சுக்கலாம் சார். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் என்ன சார் இருக்குது? List of eligible voters is called is called as அப்படின்னு கேட்டிருக்காங்க. தகுதியுள்ள வாக்காளர்களின் பட்டியல் டேஷ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்ன சார் அழைக்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எலக்டோரல் ரோல், வாக்காளர் பட்டியல். இதுக்கான டேட்டா எங்கே சார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன்த் புக்கில் இருக்கா? கிடையவே கிடையாது. எலெக்ஷன்ஸ் பற்றி கொடுத்துருப்பாங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த டேட்டா இருக்கான்னு கேட்டால் அங்கே கிடையாது. சரி, நைன்த் புக்கில் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நைன்த் புக்லையுமே வந்து இந்த டேட்டா கிடையாது. அப்போ இந்த டேட்டா எங்கே தான் சார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ப்ளஸ் ஒன் புக்கில் தான் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் ஒன் புக்கில் வந்து எலெக்ஷன்ஸ் பற்றி ஒரு லெசன் இருக்குது சார். லெவல்த் லெசன் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, the The list of those who are eligible to vote is prepared before the election and given to everyone. The list is officially called as என்னன்னு சொல்றாங்கன்னா எலக்டோரல் ரோல் ஆனால் ஓட்டர் லிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து இங்க தமிழ்லையுமே கொடுத்து வச்சா வாக்காளர் பட்டியல். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் வந்து என்னவா சார் இருக்குன்னு கேட்டீங்கன்னா புக் பேக் கொஷினாவுமே இருக்கு. ஸோ இது எந்த டாப்பிக்கில் சார் பிரிக்கலாம்? எலெக்ஷன் ஒரு டாபிக் நம்ம ஆல்ரெடி பார்த்துப்போம், அந்த டாப்பிக்கில் வந்து இதை பிரிக்கலாம். ஸோ இதை பார்த்த ஐடியாவில் உங்களுக்கு என்ன சார் தோணி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மெஜாரிட்டி ஆஃப் கொஸ்டின்ஸ் பாதி, இப்போ டுவெல் கொஸ்டின்ஸ் பாதி இருக்கும். இந்த டுவெல் கொஸ்டின்ஸில் வந்து சிக்ஸ் கொஸ்டின் வந்து டென்த் புக்ல இருந்தும் மற்ற கொஸ்டின்ஸ் வந்து மற்ற சப்ஜெக்ட்ல வந்து செக்ரிகேட் ஆயிருக்கு. ஸோ இது நம்மளுமே வந்து இதுக்குமே டென்த் புக் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. டென்த் புக் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கணும்? ஜாகிரஃபி சப்ஜெக்ட்டுக்கு மட்டும்தான். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குது. அப்படி இந்த சப்ஜெக்ட் எப்படி சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சப்ஜெக்ட் ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்துக்கோங்க. அந்தந்த டாபிக் வந்து எங்கெங்கே கவர் ஆகுது. இப்போ வந்து லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் அப்படின்னு நம்ம ஒரு டாபிக் பார்த்துருக்கோம்னா அது வந்து சிக்ஸ்த் புக்கில் கவர் ஆயிருக்கா, அப்புறம் செவன்த் புக்கில், அப்புறம் வந்து நைன்த் புக்கில் எங்கெங்க கவர் ஆகுது, இந்த மாதிரி டேட்டாஸ் வந்து நீங்கள் பிரித்து படிச்சுக்கணும். அதே போல் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் படிக்கிறீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்கே சார் இருக்குது? நம்ம எயித்து புக்லையும் கொடுத்து வச்சிருப்பாங்க, டென்த்து புக்லையும் படித்து கொடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கான்செப்ட் ஓரியன்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எயித்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் டென்த்து ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த டாபிக் எந்தெந்த புக்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு செக்ரிகேட் பண்ணி செக்ரிகேட் பண்ணி படிக்கணும். இப்போ சிட்டிசன்ஷிப்னு ஒரு வார்த்தை இருக்குன்னா அந்த சிட்டிசன்ஷிப் பற்றியான டேட்டா நமக்கு எங்கெங்க சார் இருக்குன்னா எயித்து புக்லையும் கொடுத்து வச்சுப்பாங்க, டென்த்து புக்லையும் கொடுத்து. ஸோ சிட்டிசன்ஷிப் ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாபிக் எடுத்து எயித்து புக்கையும் டென்த்து புக்கையும் ஒன்றா வச்சுட்டு படித்து முடிச்சிடணும். அது பேஸ் பண்ணி தான் நீங்கள் நோட்ஸுமே வந்து எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். அட் அட் லாஸ்ட் ஃபைனல் ரிவிஷனுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம பாலிட்டி சப்ஜெக்ட் எப்படி சார் படிக்கணும்? ஒவ்வொரு டாபிக் எடுத்துட்டு அந்த டாபிக் வைஸாக வந்து எந்தெந்த புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்னு மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி படிக்கணும். ஸோ இதுக்கு வந்து எந்த புக்குக்கும் ப்ரெஃபரன்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது. ப்ரெஃபரன்ஸ் கொடுக்க வேண்டிய புக் எதுன்னு கேட்டிங்கன்னா ஜாகிரஃபி மட்டும்தான். ஏன்னா அது என்னாச்சு கனெக்டிவிட்டி கிடையாது. இது வந்து ஒவ்வொரு டாபிக்ஸ் வந்து கனெக்டிவிட்டி இருக்குது. இது போல் கனெக்டிவிட்டி டாபிக் நம்ம எப்படி தான் சார் படிக்கணும்? டாபிக் வச்சு தான் படிக்கணும். ஓகேங்களா? இல்லை நான் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இப்படி ஒவ்வொரு படியாக தான் குதிச்சு குதிச்சு போகணும்னு நினச்சின்னா நீங்கள் கடைசி வரையும் குதிச்சுட்டே தான் சார் இருக்கணும். கடைசி வரையும் மேலே போகணும். எந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்த மாதிரி ட்ரிக்ஸோட எந்த வழியில் போய் படிக்கணுமோ அந்த வழியில் போய் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். தலைக்கீழாக தான் குதிப்பேன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. சரிங்களா?
ஸோ இந்த பாலிட்டி நம்ம பிரித்து பார்த்ததில் உங்களுக்கு வேறு என்ன சார் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சப்ஜெக்ட் வந்து டாபிக் வைஸாக படிக்கணும் புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இதை பேஸ் பண்ணி வேர் டு ஸ்டடி வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் சார். நம்ம வேர் டு ஸ்டடியுமே வந்து பாலிட்டிக் பார்ப்போம். ஸோ ஹாப்பியாக படிங்க, ஹாப்பியாக வந்து எய்ம் பண்ணி படிங்க. ஓகேங்களா? Thank you.